வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு ரெண்டு ஹேப்பி நியூஸ் மக்களே. ரூபாய் ஐந்து லட்சமா உடனே பாருங்கள். காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். காணொலியை கடைசி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்கள் மக்களே. அப்போ தான் தெள்ள தெளிவான தகவல் உங்களுக்கு புரிய வரும். சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். உங்களுடைய கையில் ரேஷன் கார்டு மட்டும் இருந்தால் போதும், ரூபாய் ஐந்து லட்சம் கன்ஃபார்ம். சூப்பர் அறிவிப்பு மக்களே. இந்தியாவில் மக்கள் அனைவருமே ரேஷன் கார்டு பயன்படுத்தி இதன் மூலயமாக பொருட்கள் வாங்கியிருக்கிறார்கள். இவ்வாறு ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது மக்களே. அதாவது ரேஷன் கார்டுகளில் ஜன் ஆரோக்கிய யோஜனா ஒரு திட்டத்தை அரசு செயல்படுத்தி உள்ளது மக்களே. இந்த ஒரு திட்டத்தின் மூலயமாக ரேஷன் கார்டில் பெயர் உள்ள அனைவருமே இலவச மருத்துவ வசதி வழங்கப்படும். அதுவும் சும்மா இல்லை, அதாவது ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் ஆயுஷ்மான் அப்படின்ற ஒரு கார்டு பெறுவதற்கு உங்களால் விண்ணப்பிக்க முடியும் மக்களே. இதன் மூலயமாக உங்களால் ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சை பெறுவதற்கான வசதியும் கிடைக்கும். அதனால் ஏழை எளிய மக்கள் இந்த திட்டத்திற்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த திட்டத்தில் தகுதியுடைய அனைவருமே பயனடைவார்கள். இதுவரை இந்த திட்டத்தில் சேராமல் இருந்தால் நீங்கள் இணைவதற்கு வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஆயுஷ்மான் கார்டு பெறுவதற்கு உங்களுடைய மொபைல் எண்ணுடன் ஆதார் எண் இணைப்பது கட்டாய மக்களே. ஆயுஷ்மான் பட்டியலில் உங்களுடைய பெயரை இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் பட்டியலில் உங்களுடைய பெயர் இல்லை என்றால் உங்களுடைய ரேஷன் கார்டு அல்லது தொழிலாளர் அட்டை கொண்டு பெயர்களை சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா தகுதியானவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆயுஷ்மான் கார்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆயுஷ்மான் கார்டு கொடுத்துட்ட பிறகு நீங்கள் மருத்துவமனையில் ஐந்து லட்சம் வரைக்கும் தேவைப்படும் போது இலவச சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் மக்களே. இது பாமர மக்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ரேஷன் கார்டை வைத்து உங்களால் ஐந்து லட்சம் பெற முடியும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மென்மேலும் பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்மளுடைய தமிழ் தகவலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உள்ள நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க மக்களே. நன்றி.